Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவ சமூகத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆசீர்வாத மன்னா மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தீர்க்க தரிசனமாக நம்மோடு பேசுகிற வாக்குத்தத்தத்தை வாசித்து நாம் ஜெபிக்கப் போகிறோம். சகரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவினாலே ஆகும் என்று இந்த ஆண்டிலே நீங்களும் நானும் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் எல்லா காரியத்தையும் நிறைவேற்றி தருவார். ஆமென். இந்த பூமியிலே பலமும் உண்டு, பராக்கிரமும் உண்டு. இன்றைக்கு பொல்லாத ஆவிகள் நிறைய, சாத்தானுடைய ஆவிகள் உண்டு. இன்னைக்கு அநேக சூழ்நிலையில தடை செய்கிற மனுஷீக ஆவிகள் உண்டு. இன்னைக்கு எங்கும் பண பலம், ஆள் பலம், இப்படி அநேக காரியங்கள், சூழ்ச்சிகள், அப்படியே நம்மை பயமுறுத்துகிற பராக்கிரமசாலியினுடைய ஒரு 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 போராட்டங்கள், பிரச்சனைகள், இப்படி நிறைய காரியம் உண்டு. இன்னைக்கு பொல்லாத ஆவியினுடைய கிரியைகள் அதிகமாய் இந்த நாட்களிலே போராடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக நாம் போராட்டத்தை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். தேசம் சந்தித்து கொண்டே இருக்கிறது. கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் என்ன தடை, இதுவரைக்கும் என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், எது இருந்தாலும் கர்த்தருடைய காரியம், கர்த்தருடைய சபை ஊழியம், கர்த்தர் கொடுத்த வேலை, சம்பாத்தியம், வியாபாரம், குடும்பம், பிள்ளைகள், தனிப்பட்ட வாழ்க்கை, இதிலெல்லாம் சத்துருவின் ஆவிகள், மனுஷீக ஆவிகள், அல்லது எந்தெந்த விதத்தில் போராட்டத்தை கொண்டு வருகிற எல்லா விதமான சபிக்கப்பட்ட சாத்தானுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒன்றும் இனி நடக்காமல் கர்த்தருடைய ஆவியானவர் எல்லா தடையும் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் இந்த காலை வேளையில் எத்தனையோ முயற்சி எடுத்து உங்கள் பலத்திலே, உங்கள் பராக்கிரமத்திலே நீங்கள் தேடி போனவர்கள் நிமித்தம் அது எதுவும் செய்ய முடியாமல் போயிருக்கலாம். அன்றைக்கும் அப்படித்தான் தேவனுடைய ஆலயத்தை கட்டக்கூடாதபடிக்கு தடை பண்ணப்பட்ட சூழ்நிலையில்தான் செருபாபேல் பயந்திருந்த பொழுதுதான் தேவன் சொன்னார். செரு செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்றால், உங்களுக்கு எனக்கும் வார்த்தை சொல்லுகிறார், என்னுடைய ஆவினாலே ஆகும். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். எத்தனை சேனைகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் சேனைகளின் கர்த்தராய் சூழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பொல்லாத பாவ சேனைகள், பொல்லாத இந்த பூமியின் பொல்லாத ஆவியின் சேனைகள், இன்றைக்கு வியாதியின் சேனைகள், குழப்பத்தின் சேனைகள், பயமுறுத்துகிற சேனைகள் மத்தியில தான் சேனைகளின் கர்த்தருடைய ஆவியான நம்மோடு இருந்து நம்மை விடுவிக்கப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்ன நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் இப்பொழுது ஆண்டவரே ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும், அத்தனை குடும்பங்களுக்குள்ளும், குடும்ப வாழ்க்கைக்குள்ளும், தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளும், ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளும், கையின் பிரயாசங்களுக்குள்ளும், வேலை சம்பாத்தியங்களுக்குள்ளும், ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தாவே இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இருந்த அத்தனை பலமும் பராக்கிரமும் பயமுறுத்தப்பட்ட சூழ்நிலைகள், பொல்லாத பிசாசின் ஆவிகள், எந்தெந்த விதத்தில் சத்துருக்களின் ஆளுகைகள் எந்தெந்த ரூபத்தில் போராடினதோ, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய ஊழியத்தை, உம்முடைய சபையின் காரியங்களை, ஒவ்வொரு குடும்பத்தை தடை பண்ணி கொண்டிருந்ததோ, பயமுறுத்தி கொண்டிருந்ததோ, அத்தனை கிரியைகளையும் கர்த்தர் இந்த நிமிஷத்தில் நிர்மூலமாக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வியாதி படுக்கை மாறுவதாக இயேசுவின் நாமத்தில். இதுவரைக்கும் வந்த எல்லா தடைகளை முறித்து போடும்படி சேனைகளின் கர்த்தர் இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவரை தொடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இதுவரை எத்தனையோ முயற்சி எடுத்து எத்தனையோ சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரே எதுவுமே இனி முடியாது, இனி ஆகாது என்று சொல்லி ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற காரியங்களை சேனைகளின் கர்த்தருடைய ஆவியானவரால் ஆகும்படி செய்வீராக. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், ஹல்லேலூயா. செருபாபேலை போல பயந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்துங்க. குழப்பமாயிருக்கிற, கலங்கியிருக்கிற ஆண்டவரே என்ன செய்வதென்று தெரியாமல் ஆண்டவரே சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் தைரியப்படுத்தும்படி என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி இப்பொழுது தைரியப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவருக்காக இன்னும் எழும்ப, ஓட, பலனடைய, ஊழியம் செய்ய, ஆசீர்வாதமாய் இருக்க, முன்னேற்றி ஆண்டவரே முன்னேற்றமான பாதையிலே ஓட கிருபை செய்யும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இந்த ஆண்டிலே கர்த்தருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். விசுவாசத்தோடு இருப்போம். ஆமேன்.